வணக்கம். makkalkural செய்திகளுக்காக பழனிக்குமார். தூத்துக்குடியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடியில் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் மற்றும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி விபத்துகளை தடுப்பது குறித்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அஸ்வின் கோட்னீஸ் துவக்கி வைத்தார். அந்த பேரணியில் போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் கடலோர காவல் படையினர் கலந்து கொண்டனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணி தூத்துக்குடி துறைமுக வளாகத்தில் உள்ள கடலோர காவல்படை மைதானத்தில் நிறைவு பெற்றது. பேரணியை துவக்கி வைத்து காவல்துறை கண்காணிப்பாளர் அஸ்வின் கோட்னீஸ் கூறுகையில், தலைக்கவசம் அணியாதவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளினால் இந்த வருடம் உயிர்கள் காக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்.
இன்னைக்கு ஒரு கோஸ்ட் கார்டு சப்போர்ட்டோட நாங்கள் ஒரு ரோடு சேஃப்டி ரேலி அந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். Helmet helmet awareness rally organise பண்ணியிருக்கோம். இதை தொடர்ந்து டிஸ்ட்ரிக்டில் வேரியஸ் ப்ரோக்ராம்ஸ் போயிட்டுருக்கு. இந்த வருஷம் ரோடு ஆக்சிடென்ட்ஸ் குறையணும், ஆபத்து விபத்து குறையணும், அந்த ஒரு வகையில் நாங்கள் இன்னைக்கு ஒரு ரோடு சேஃப்டி ரேலி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் மட்டுமே நம்ம தொடர்ந்து கேஸ் போடுறதுனால முப்பது லைஃப்ஸ் காப்பாற்றிருக்கோம். லாஸ்ட் இயர் ஒரு ஃபைவ் இயர்ஸ்.